Welcome to Gowri's Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் மகாலட்சுமி தாயாரை எப்படி அலங்காரம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படியே நான் சொல்கிற அந்த 3 நாள் வழிபாடு எப்படி செய்யறது, எந்த நேரத்தில் பண்ணுறது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே பாருங்கள். முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை, நமக்கு வந்து வரலட்சுமி பூஜை வந்து 16/8/2024 தேதி வருது. அதுக்கு முதல் நாள் வியாழக்கிழமை வந்து அம்பாளை எத்தனை மணிக்கு வீட்டுக்குள்ளார அழைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி எவ்வளோ டேஸ்ட்டுக்கு அலங்காரம் பண்ண தெரியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு சாயந்தரம் 6 to 9 அந்த நேரத்துக்குள்ளார 6 மணி சாயந்தரமாக 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் அம்மாவை அதுக்குள்ளார அலங்காரம் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து அமர்த்தி அழைச்சி வந்து வச்சுக்கோங்க. அம்மாவை நம்ம வீட்டில் வச்சதுக்கப்புறமா அன்றைக்கி நெய்வேத்தியமாக ஒரு வெண்பொங்கல் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது தான். அப்படி உங்களால் எதுவுமே பண்ண முடியல, சௌரியப்படாது, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கு அது சௌரியப்படலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அம்மனுக்கு நைவேத்தியம் வச்சு ஒரு தீப தூப ஆராதனை காமிச்சு கற்பூரம் காமிச்சு ஒரு விளக்கேற்றிக்கோங்க. கற்பூரம் காமிச்சிட்டு வச்சுக்கோங்க. அன்னைக்கு பூஜை, முதல் நாள் பூஜை முடிஞ்சுது. அடுத்த நாள் காலையில் வெள்ளிக்கிழமை நல்லா குளிச்சு முடிச்சு ரெடியாக தான் வருவீங்க. வரும்போதே நல்லா சேரீயெல்லாம் கட்டிட்டு, அடுப்புக்கு போகும்போதே சேரீயெல்லாம் கட்டிட்டு நல்லா தலையில் பூ வச்சுட்டு நல்லா குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு வாங்க. வந்து அம்மாவுக்கு ஒரு சக்கரை பொங்கல் வைங்க. சக்கரை பொங்கல் வச்சு வெள்ளிக்கிழமை காலைல 6 to 7 சுக்கர ஓரை, அந்த சுக்கர ஓரில் சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு பண்ணிடுங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வேலைக்கு போயிடலாம். போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு வேலை வந்து மேலே வந்து நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிறவங்களெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் ராகு காலம். அதை தவிர்த்துட்டு 10:30 மணிக்கு உள்ளாரே பூஜையை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை 12 மணிக்கு மேலேயுமே நீங்கள் பூஜையை ஆரம்பித்து முடிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு 10 மணிக்கு மேலே நீங்கள் ஆரம்பிச்சிங்களா, 12 மணிக்கு மேலே பூஜையை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சாப்பாடு வயிறார போட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வாழ்த்தெல்லாம் அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நீங்கள் மங்கள பொருள் கொடுத்து அனுப்பிடலாம். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வரைக்குமே வந்து வந்துட்டு இருப்பாங்க உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டவங்கெல்லாம். எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க, வந்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா அம்பாளுக்கு வந்து ஆரத்தி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆரத்தி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோன்ல எல்லாம் ஆரத்தி பாட்டு இருக்குது, அதை போட்டு ஆரத்தி எடுத்துருங்க. திருஷ்டி கழிச்சிருங்க. திருஷ்டி கழிச்சிட்டு சாமியோட முகத்தை வடக்கு பக்கமாக லைட்டாக திருப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலைல மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அம்மனுக்கு ஒரு நைவேத்தியம், ஒரு அவல் கூட வைக்கலாம். அன்றைக்கி சனிக்கிழமை அவல் வச்சும் கூட வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லை பழம் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட் வச்சு வழிபாடு பண்ணி தீப தூப ஆராதனை கற்பூரமெல்லாம் காமிச்சிட்டு அந்த அம்மாவை எடுத்து நீங்கள் அரிசி டப்பாக்குள்ளார வைக்கணும். அரிசி டின்னு அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அன்னக்குறையே இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த எவ்வளோ நேரம் நீங்கள் அந்த அரிசி டப்பாவில் வச்சுருக்கிறீங்களோ வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அம்பாளுடைய அலங்காரத்தை நீங்கள் கலைச்சிட்டு அந்த அரிசியெல்லாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வழிபாடு பண்ணணும்.